நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு முக்கியமான பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்தியாவிலேருந்து நம்ம வெளிநாட்டுக்கு வர்றோம், அதாவது சவுதி அரேபியாவுக்கு வர்றோம். வரும்போது நம்ம இந்தியாவிலேருந்து ஏடிஎம் கார்டு கொண்டு வந்தால் இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா? அப்படி யூஸ் பண்ணால் அதில் எதுவும் கமிஷன் கட் ஆகுமா? எந்த கார்டு அதில் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நேரடியாக லைவாக இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த கார்டுகளை வந்து கொண்டு வர்றதுனால நமக்கு என்ன லாபம், அப்புறம் அந்த ஏடிஎம் கார்டு வந்து இங்கே ஒர்க் ஆகுமா ஆகாதா, ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வாங்க நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். நண்பர்களை, இப்போ வந்து என்கிட்ட ரெண்டு கார்டு இருக்குது. ஒன்று வந்து கனரா பேங்க் கார்டு, இன்னொன்று வந்து நியோ குளோபல் கார்டு, அதாவது டிசிபி பேங்கினுடைய கார்டு. இந்த ரெண்டு பேங்க் கார்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்தியாவினுடைய கார்டு வந்து நமக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது இந்தியாவிலேருந்து நம்ம ஏடிஎம் கார்டு கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து வந்தோடனே அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ வேலைக்கு வந்தோன்னு வைங்களாம், இக்காமா அடிக்கணும். இக்காமா அடித்ததுக்கப்புறம் தான் நம்ம பேங்க்கில் ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் கார்டு தருவாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும். அதே மாதிரி உம்ராக்கு வர்றாங்க, ஹஜ்ஜி செய்ய வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்தவுடனே அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த கார்டை வெளிநாட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில வேலைகள் செய்யணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கனரா பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கனரா பேங்க்குக்கு ஆப் இருக்குது. எல்லா பேங்குக்குமே வந்து ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அந்தந்த பேங்குக்கு உள்ள ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் யூசேஜ், இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம ஃபுல்லாக ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேங்கில் வந்து சில பேங்கில் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும், சில பேங்கில் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த மாதிரி நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், அதனால் எனக்கு வந்து இந்த கார்டை வந்து இன்டர்நேஷ்னல் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க பண்ணி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் செஞ்சேன். நான் வந்து இங்கேருந்து ஒரு மெயில் மட்டும் அனுப்பி விட்டேன் கனரா பேங்க்கு. இந்த மாதிரி என்னோட பேர் இது, என்னோட கார்டு நம்பர் இது, என்னோட அக்கௌண்ட் நம்பர் இது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அனுப்பி ஒரு மெயில் ஒன்று அனுப்பி விட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷனை ஆன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க ஆன் பண்ணி விட்டாங்க. ஆன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன், என்னோடய கார்டு வந்து வேலை செய்யுது. அதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்தேன், அதுக்கு முன்னாடி வந்து டிக்ளைன் சொல்லிட்டு வந்துச்சு, அது வந்து வேலை செய்யலை. அதுக்கப்புறம் அந்த கார்டை ஆக்டிவேஷன் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து எந்த ஏடிஎம் மிஷினில் வேணாலும் நம்ம வந்து பைசா எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ரியாலாக எடுத்துக்கலாம். நம்ம சவுதி அரேபியாவில் வந்து இறங்கியிருக்கோம்னா இங்கே ரியாலாக எடுத்துக்கலாம். மற்ற நாடுகளுக்கு போனோம்னா அது வேறு கரன்சியாக அங்கே வரும். இப்போ உம்ரா செய்ய ஹஜ் செய்ய வர்றவங்களுக்கு ஊர்லேருந்து பணம் கொண்டு வரும்போது அது வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அது எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கும். இப்போ ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா கொண்டு வர்றாங்கன்னு வைங்க, அது இவ்வளோ தண்டிக்கு இருக்கும். இதே இப்போ சவுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தாள் தான், ஐநூறு ரியால் தாள் ரெண்டு தாள் தான் வரும், இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்துடும். அதனால் இங்கே உள்ள தாளை வந்து ஈஸியாக நம்ம பர்ஸ்லேயோ எதுலேயுமே நம்ம அழகாக ஈஸியாக வச்சுக்கலாம். அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் இந்தியா ரூபா வந்து மொத்தமாக அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், இங்கே உள்ள சவுதி ரியால் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம வந்து கார்டில் அப்படி கொண்டு வரும்போது நம்ம இங்கே வந்து கூட நம்ம அதை ஏடிஎம் மிஷின்லேருந்து நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம பணம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏடிஎம் மிஷினில் போட்டு நம்ம நார்மலாக நம்ம ஊரில் எடுக்கிற மாதிரி இங்கே எடுக்க முடியாது. அப்படி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா கட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு தடவை எடுத்தாலும் அந்த ரூபா போகும், அதே மாதிரி பத்து தடவை எடுத்தாலும் பத்து தடவையும் ரூபா போகும். அப்படிங்கும்போது பத்து தடவை முந்நூற்றம்பது முந்நூற்றம்பதுன்னு வச்சு நீங்கள் செலவழிச்சா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். இதே நீங்கள் ஒரு தடவையாட்டு இருபத்தையாயிரரூவா மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, சவுதி ரியாலாக எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சலுகை இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கார்டை வச்சுட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டு, பெட்ரோல் பங்கு, அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அந்த கார்டுகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ யூஸ் பண்ணும்போது அங்கே மிஷின் வச்சுருப்பாங்க, ஸ்வைப் பண்ணுறதுக்கு மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த மிஷினில் கொண்டு நம்ம கார்டை வச்சுட்டோன்னு சொன்னால் அதில் வந்து நம்ம இந்தியா ரூபா கட்டாயிரும், இங்கே உள்ள சவுதி ரியால் அவங்களுக்கு போயிடும். அப்படிங்கும்போது நம்ம அப்படி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கடைக்கு போயிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கார்டையும், இந்த நியோ கார்டு அதுக்கப்புறம் அந்த கனரா பேங்க் கார்டு ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். ரெண்டுக்குமே வந்து எவ்வளோ எவ்வளோ ரூபா கட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ரெண்டுமே நம்ம வாங்க போகிறது ஒரே பொருள் தான் வாங்க போகிறோம். ஒரே பொருளுக்கு தனித்தனியாக மிஷினில் வச்சு ஸ்வைப் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டுக்குமே வந்து எவ்வளோ, இதில் எவ்வளோ கட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரூபா பிடிச்சிருக்காங்க, இதில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க போகலாமா?
நண்பர்களே, இந்த நியோ குளோபல் கார்டு வந்து நம்ம ஊர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வெளிநாட்டிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஊரில் வந்து நம்ம டிசிபி பேங்குனுடைய ஏடிஎம் மிஷினில் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பணம் எடுத்துக்கலாம், டெய்லி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மற்ற ஏடிஎம்மில் எடுக்கும்போது வந்து ஒரு மாதத்துக்கு அஞ்சு தடவை நம்ம ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த அஞ்சு தடவைக்கு மேலே ஆறாவது தடவையாக எடுக்கிறோன்னு சொன்னால் நமக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பிடிப்பாங்க. அதே மாதிரி மற்ற பேங்கில் பார்த்தீங்கன்னா கார்டுக்காக வருஷத்துக்கு ஒருக்கா பீஸ் பிடிப்பாங்க. இதில் வந்து நம்ம ஐயாயிரம் ரூபா நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதையும் நம்ம பிடிக்க மாட்டாங்க. அது அந்த ஐயாயிரம் ரூபா நம்ம பணம் தான், அது நம்ம எப்போ வேணாலும் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டில் வந்து நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த கார்டு தொலைஞ்சு போனாலும் நமக்கு கவலை இல்லை. நம்ம வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் இருக்கு பாருங்க மொபைலில், அதிலே வந்து அந்த கார்டை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே சவுதிக்கு வந்த இடத்துல நமக்கு வந்து பணம் தேவைப்படுது, ஏதாவது பொருள் வாங்கணும், இல்லைன்னா கொஞ்சம் தங்கம் வாங்கிட்டு போகணும் நம்ம நினைக்கோம், நமக்கு காசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து நம்ம பணத்தை ரெண்டாவது ஆட் பண்ணி இங்கே ரியாலாட்டு நம்ம எடுத்து நம்ம நம்ம பொருளை வாங்கிக்கலாம். இந்த கார்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நூற்றம்பது கண்ட்ரிக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சவுதியில் மடா கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த மடா கார்டு வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு செல்லுபடியாகும். இப்போ நம்ம ஊர்லேருந்து கொண்டு வரக்கூடிய கார்டு வந்து விசா கார்டு. அதனால் ஒரு சில சின்ன சின்ன கடைகளில் வந்து மடா கார்டு தான் யூஸ் ஆகும், இது யூஸ் ஆகாது, விசா கார்டு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து ரியால் கொடுத்துக்கிட வேண்டியதான். அங்கே மட்டும் நமக்கு பைசா தேவைப்படும். ஆனால் பெரும்பாலும் பெரிய பெரிய கடைகளில் மொத்தமாட்டு நம்ம பொருட்கள்லாம் வாங்குற இடங்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊர்லேருந்து கொண்டு வரக்கூடிய இந்த விசா கார்டு செல்லுபடியாகும். நம்ம இந்த நியோ குளோபல் கார்டை அப்ளை பண்ணும்போதே அவங்க கேட்பாங்க, நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறீங்க, எதுக்காக வேண்டி போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம அது அப்போ நம்ம சொன்னோம்னு சொன்னால் அவங்க வந்து அப்போவுமே அதை நம்ம கார்டை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கார்டு வந்து நம்ம சவுதி அரேபியாவில் வந்து இறங்கி நம்ம உடனே நம்ம ஏடிஎம் மிஷினில் போட்டு நம்ம பணம் எடுத்துக்கலாம். அதேமாதிரி கடையில் வந்து நம்ம ஸ்வைப் பண்ணி நம்ம பொருட்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு ரெண்டு பொருள் எடுக்கிறோம், ரெண்டுமே ஒரே விலை ஒரே பொருள் நம்ம எடுக்கிறோம். எடுத்துட்டு ரெண்டு தடவை நம்ம மிஷினில் ஸ்வைப் பண்ண போகிறோம். இப்போ இந்த பால் பார்த்தீங்கன்னா நாலு ரியால் ஐம்பது ஹலாலா இங்கே சவுதி ரியாலுக்கு. இப்போ இதைத்தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டு பால் நம்ம எடுத்துக்கிடுவோம். நான் அவர்கிட்ட வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ரெண்டுமே தனித்தனி பில்லு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து அவர் வந்து நம்மளுடைய இந்த பாலை வந்து தனித்தனியாக அவர் ஸ்கேன் பண்ணி அதுக்கு வந்து அமௌண்ட் அவர் வந்து வசூல் பண்ண போகிறாரு. அப்போ நம்ம தனித்தனியாட்டு நம்ம கார்டுகளை வச்சு நம்ம பே பண்ண போகிறோம். இப்போ அவர் ஸ்கேன் பண்ணிட்டாரு. ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதில் வந்து இப்போ நாலு ஐம்பது என்ட்ரு பண்ணிட்டாரு. இப்போ பாருங்கள், இப்போ அதில் வந்து நாலு ரியால் ஐம்பது ஹலாலாக போட்டிருக்கு. இது நான் இந்தியா மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத அங்கே போடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த கார்டை வைப்போம். இந்த கார்டு வச்சோன்னே இப்போ பாருங்கள், அது சுற்றுது. இப்போ சுற்றி பாருங்கள், கரெக்டாக இப்போ டிக்கு வந்துருச்சு. அதாவது நாலு ஐம்பது இந்த கார்டில் இருந்து கட் ஆகிட்டு இந்த நாலு ஐம்பதுக்கு இந்தியா ரூபா எவ்வளோ கட் பண்ணியிருக்காங்கங்கிறத நான் ரெண்டாவது நான் வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது நம்ம வந்து அதை போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம இன்னொரு பால் இருக்குது. இதை வந்து நம்ம கனரா பேங்க் ஏடிஎம் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அது ஏற்கனவே அதுவுமே வந்து ஆக்டிவேஷனில் தான் இருக்குது. இப்போ அது மறுபடியும் அவர் வந்து நாலு ஐம்பது போட்டார். இப்போ மறுபடியும் நம்ம கனரா பேங்கு கார்டை வந்து ஸ்கேன் பண்ணுறோம். பாருங்கள், இதுவுமே டிக் ஆகி நாலு ஐம்பது இதிலேருந்து கனரா பேங்க்லேருந்து கட் ஆகிட்டு. நண்பர்களே, நம்ம வந்து இப்போ ரெண்டு கார்டுலேயும் நம்ம பால் வாங்கினோம். அதுக்கு வந்து எவ்வளோ கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அங்கே போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம டிசிபி பேங்கை விட கனரா பேங்கில் பார்த்தீங்கன்னா கூடுதலாட்டு மூணு ரூபா இருபத்தி ரெண்டு பைசா நமக்கு கூடுதலாக எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம சவுதியில் வந்து நம்ம ஊர் காசு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம பொருள் வாங்குறோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து ஒரு முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம டிசிபி பேங்கை விட நம்ம கனரா பேங்கில் நம்ம கூடுதலாக கொடுக்க வேண்டிய வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் உள்ள ஏடிஎம் மிஷினில் இந்த ரெண்டு கார்டையும் வச்சு பணம் எடுத்தால் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஏடிஎம் மிஷினில் கமிஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு தடவை பணம் எடுக்கும்போதும் நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதனால் ஒரே தடவையாக நம்ம பணம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. கனரா பேங்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரியால் நம்ம எடுக்கணும்னு சொன்னால் எழுநூற்றி தொண்ணூறு கமிஷன், பேங்க் கமிஷன் போயிடும். அதுக்கப்புறம் ஏடிஎம் ஃபீஸு வந்து நூற்றம்பது ரூபா போயிடும். அப்புறம் ஜிஎஸ்டி ஒரு நூற்றி எழுபது ரூபா கிட்ட போயிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா கிட்ட வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து நியோ குளோபல் கார்டில் எடுத்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான் போகும். ஜிஎஸ்டி கிடையாது, உங்களுக்கு பேங்க் கமிஷன் கிடையாது.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது நியோ குளோபல் கார்டு இருக்கு பாருங்க, அதை எப்படி நம்ம இது பண்ணணும்னா ஆன்லைனில் தான் நம்ம பண்ணணும். அதாவது நியோ குளோபல் கார்டோடைய அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணணும் ப்ளே ஸ்டோரில். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து என்னெல்லாம் கேட்பாங்கன்னா முக்கியமாக பேன் கார்டு கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க, ஃபோன் நம்பர் கேட்பாங்க. இந்த மூணு தான் கேட்பாங்க. அந்த மூணுக்கு அப்புறம் வந்து நம்மளை வந்து வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுவாங்க. உங்கள் கையை காட்டுங்க, அஞ்சு விரலை காமிங்க, அதுக்கப்புறம் இந்த கையை காமிங்க, அப்புறம் உங்கள் முகத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் காமெடியாகவும் இருக்கும், ஒரு ஈஸியாகவும் இருக்கும். அப்போது அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு நம்ம அப்ளை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவாங்க. அக்கௌண்ட் நம்பரை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வாரத்தில் அந்த கார்டு வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும். நம்ம பைசா எதுவுமே போட வேண்டாம், வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் நம்பர் நமக்கு ஆக்டிவே ஆக்டிவேஷன் ஆயிரும். அந்த அக்கௌண்ட் நம்பரில் அதுக்கப்புறம் நம்ம பணம் போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த கார்டை வந்து நம்ம வெளிநாட்டுக்கு கொண்டு வரும்போது நம்ம கூகுள் பே, ஜிபே, பேடிஎம் அதில் வந்து நம்ம பணத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இப்போ என்கிட்ட வந்து அந்த நியோ குளோபல் கார்டு இருக்குன்னு வைங்க, ஊரில் வந்து நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை நம்ம அக்கௌண்ட்லேயே இல்லை வேறு ப அக்கௌண்ட்டில் பணம் கிடக்குது, இதுலேருந்து இதில் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மாற்றிக்கலாம், ஊர்லேருந்து கூட மாற்றிக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால் பணம் போடுறதுக்கும் ஈஸி, எடுக்கிறதுக்கும் ஈஸி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.